அண்மை செய்தி. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை ஒரே நாளில் இரண்டு முறை உயர்ந்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை ஒரே நாளில் இரண்டு முறை உயர்ந்துள்ளது. ஒரே நாளில் மட்டும் இரண்டு முறை உயர்ந்திருக்கிறது தங்கம் விலை. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை ஒரே நாளில் இரண்டு முறை உயர்ந்துள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இது குறித்து எமது செய்தியாளர் லாவண்யாவிடம் கேட்கலாம். வணக்கம் லாவண்யா, சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை ஒரே நாளில் இரண்டு முறை உயர்ந்திருக்கிறது. இது குறித்தான முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பிரியங்கா. இன்று ஒரே நாளில் இரண்டாவது முறையாக தங்கத்தினுடைய விலை உயர்ந்திருக்கிறது. அதாவது ஒரே நாளில் காலையிலும் அதே போல தற்பொழுதும் என இரண்டு முறையாக தங்கத்தினுடைய விலையானது உயர்ந்திருக்கிறது. தற்பொழுது ஒரு கிராம் தங்கம் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கும் ஒரு சவரன் எண்பத்தி ஏழாயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. வெள்ளி விலையில் எந்த மாற்றமும் கிடையாது. வெள்ளி ஒரு கிராம் நூற்று அறுபத்து ஒரு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. காலையை காட்டிலும் இப்பொழுது கிராமுக்கு அறுபது ரூபாயும் சவரனுக்கு நானூற்று எண்பது ரூபாயும் தங்கத்தினுடைய விலையானது உயர்ந்து காணப்படுகிறது. நேற்றைய விலையை காட்டிலும் அதே போல காலையிலிருந்து தற்பொழுது இருக்கக்கூடிய இந்த விலையை காட்டிலும் எடுத்து பார்க்கும் பொழுது இன்று மட்டும் தங்கத்தினுடைய விலை சவரனுக்கு எழுநூற்று இருபது ரூபாய் மொத்தமாக உயர்ந்திருக்கிறது. இது பொதுமக்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. நாளுக்கு நாள் தங்கத்தினுடைய விலை அதிகரித்துக் கொண்டிருப்பது என்பது பொதுமக்களினுடைய மத்தியிலே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியையும் பதற்றத்தையும் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு சூழலாகத்தான் இருக்கிறது. இனிமேல் வரும் காலங்களில் தங்க நகைகளை வாங்க முடியுமா முடியாதா என்ற நிலைக்கு பொதுமக்கள் தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக பொதுமக்களை பொறுத்தவரை தங்கம் என்பது ஒரு ஆடம்பர பொருளாக பார்க்கப்படுவதில்லை, ஒரு அடிப்படை தேவைக்கான ஒரு பொருளாகத்தான் பார்க்கப்படுகிறது. ஏதாவது ஆபத்து சமயங்களில் தங்க நகைகளை வைத்தாவது பணத்தை புரட்டி கொள்ளலாம் என்ற ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் தான் ஆஹ் பல குடும்பங்கள் தங்க நகைகளை வாங்குவது வழக்கமாக இருக்கிறது. அதாவது ஒரு வருடத்தில் ஒரு சவரனாவது எடுக்க வேண்டும், ஒரு அரை சவரனாவது எடுக்க வேண்டும் என்பது தான் சாமானிய மக்களினுடைய அதிகபட்ச ஒரு எண்ணமாக இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் தங்க நகைகளினுடைய விலையானது நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு தங்கத்தினுடைய விலையானது மிகவும் உயர்ந்து கொண்டிருக்கிறது என்று தான் கூற முடியும். ஜனவரி மாதத்திலிருந்து தற்பொழுது வரை, அதாவது சுமார் ஒரு ஒன்பது மாதங்களிலேயே நிலைமையை கட்டுக்குள் கொண்டு வர முடியாத அளவிற்கே உயர்ந்திருக்கிறது. குறிப்பாக ஒரு சவரன், அதாவது ஜனவரி மாதத்திலிருந்து தற்பொழுது வரை ஒரு சவரன் இருபத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட ஒரு தொகையிலே உயர்ந்திருக்கிறது என்று தங்க நகை வியாபாரிகள் கருத்து தெரிவிக்கிறார்கள். இனி வரும் காலங்களிலும் தங்கத்தினுடைய விலை குறைவதற்கு வாய்ப்பு கிடையாது, ஆஹ் உயர்வதற்கு தான் சாத்தியங்கள் அதிகமாக இருக்கிறது எனவும் தெரிவிக்கிறார்கள்.
இனி வரும் காலங்களில், அதாவது இந்த வருடத்தினுடைய முடிவிலேயே ஒரு சவரன் ஒரு லட்சத்தையும் ஒரு கிராம் பத்தாயிரத்தையும் தொடக்கூடிய ஒரு சூழல் இருக்கக்கூடிய, அதாவது ஆஹ் இருக்க இருக்கிறது என்று கூறுகிறார்கள். அதாவது தொடர்ந்து பார்க்கும் பொழுது ஆஹ் தங்கத்தினுடைய விலையானது குறைவதற்கு வாய்ப்பே கிடையாது. அதாவது ஒரு கிராம் பத்தாயிரத்தையும் கடந்து தற்பொழுது விற்பனை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. இனி வரும் காலங்களில் அந்த கிராமினுடைய மதிப்பும் அதிகரிக்க கூடும். கிராமினுடைய மதிப்பு அதிகரிக்க அதிகரிக்க சவரனினுடைய அந்த விலையும் மொத்தமாக கூடக்கூடும். அதில் அதை ஒட்டி செய்கூலி, சேதாரம், ஜிஎஸ்டி போன்ற தொகைகளை எல்லாம் செலுத்தி ஒரு தங்க நகையை பெறுவது என்பது பொதுமக்களுக்கு மிகப்பெரிய ஒரு சுமையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக ஆஹ் தினமும் தங்க நகை விலை உயர்வை சந்தித்து வரக்கூடிய ஒரு சூழலில் ஒரே நாளில் இரண்டு முறை தங்க நகைகளினுடைய விலை என்பது, விலை உயர்வு என்பது பொதுமக்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை தான் ஏற்படுத்தி இருக்கிறது. பிரியங்கா.
லாவண்யா, உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி.